அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்போது நம்முடைய நாட்டில் இந்த தெருநாய்களுக்காக போராடுகிற சில சமூக ஆர்வலர்கள் இன்றைக்கு தெருநாய்களை பிடிக்கக்கூடாது, அவற்றை காப்பகத்தில் அடைக்கக்கூடாது என்கிற நீதிமன்றங்களுடைய உத்தரவை எதிர்த்து போராடி அதில் வெற்றியும் கண்டுவிட்டார்கள். ஆரம்பத்தில் நீதிமன்றம் சொன்னது, டெல்லியில ஒரு சிறிய குழந்தையானது தெருநாய் கடித்து இறந்து போகிறார். அந்த குழந்தையினுடைய வயது ஒரு நான்கு வயது. இதை எதிர்த்து நீதிமன்றம் தானாக வழக்கை முன்னெடுத்து இனிமேல் தெருநாய்களை தெருவில் விட்டுவிடக்கூடாது, அவற்றை பிடிக்க வேண்டும், கருத்தடை செய்ய வேண்டும், காப்பகத்தில் அடைக்க வேண்டும் என்கிற உத்தரவை போட்டது. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து பல்வேறு விலங்கு நல ஆர்வலர்கள் போராடி, நீங்கள் பிடியுங்கள், கருத்தடை செய்யுங்கள், காப்பகத்தில் அடைக்க வேணாம், திரும்பவும் நீங்க தெருவுலயே விட்டுருங்க என்று நீதிமன்றம் அந்த போராட்டத்தின் விளைவாக தன்னுடைய உத்தரவை மாற்றி கொண்டது. உண்மையில் இது குறித்து நாம் இஸ்லாமிய பார்வையில் சிந்திக்க வேண்டும். இஸ்லாத்துடைய பார்வையில் நீங்கள் மனிதர்களை தவிர்த்து பிற உயிரினங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றை வளர்க்கலாமா என்றால், இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சில பிராணிகளை வளர்ப்பதற்கு அனுமதி தந்திருக்கிறது, வேறு சில பிராணிகளை வளர்ப்பதற்கு தடையும் செய்திருக்கிறது. முதலில் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட பிராணிகள் என்னென்ன அப்படின்னு லிஸ்ட் போட்டோம்னா அது போய்கிட்டே இருக்கும். முதல்ல இஸ்லாத்துல பிராணிகளை வளர்க்கலாமா அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். திருமறை QURAN ல கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வல்லாஹு ஹலக குல்ல தாபத்தின் மிம்மா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொன்றையுமே தண்ணீரிலிருந்து படைத்தான். ஃபமின்ஹும் மை யம்ஷி அலா பதுனிஹி, அவற்றில் வயிற்றால் ஊர்ந்து செல்லக்கூடியவைகள் இருக்கின்றன. வமின்ஹும் மை யம்ஷி அலா ரஜிலைனி, இரண்டு கால்களால் நடக்கக்கூடியவை இருக்கின்றன. வமின்ஹும் மை யம்ஷி அலா அர்பா, அவற்றில் நான்கு கால்களால் நடக்கக்கூடியவைகள் தான் இருக்கின்றன என்று ஒட்டுமொத்த பிராணிகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீரிலிருந்து படைத்தான். அதுல ரெண்டு காலம் நடக்கிறது இருக்கிறது, நான்கு கால்களில் நடக்கின்றவை இருக்கின்றன, வயிற்றால் ஊர்ந்து செல்லக்கூடியவைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொத்தாம்பொதுவாக உயிரினங்களை பட்டியலிடுகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தம்பி, அவருடைய பேர் அபு உமைர். தெருக்கல்ல நடந்து போறப்ப அந்த அபு உமைரை ரசூலுல்லாஹ் பார்த்து எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது கொஞ்சி விளையாடி சிரித்து விட்டு செல்வார்கள். ஒரு நாள் போகிற போது, யா அபா உமைர் மா ஃபாலன் நுகைர், அபு உமைரே எங்க அந்த ஒரு குருவியோட நீ விளையாண்டுகிட்டு இருப்பிய கையில வச்சு, அந்த குருவி எங்க செத்து போச்சா அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்றால் அபு உமைர் ஒரு சிறிய ஒரு குருவியை வளர்த்திருக்கிறார். அந்த குருவியோடு அவர் விளையாடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி பார்த்திருக்கிறார்கள். ஒரு நாள் அந்த குருவியை காணல அப்படின்ன உடனேயே, எங்கப்பா மா ஃபாலன் நுகைர், எங்க அந்த குருவி, எங்க எங்க விளையாடுவீங்க எங்கப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படியானால் குருவியை வளர்ப்பதை இஸ்லாமிய மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்னொரு hadees ரசூலுல்லாஹ், ஒரு பூனை வந்து ஒரு தண்ணீரை குடிக்கிறது. அந்த பூனை குடித்த தண்ணீரில் உழு செய்யலாமா? பூனை குடிச்சிட்டு மீதி வச்சிருக்கும்ல பாத்திரத்துல, அந்த தண்ணீர்ல உழு செய்யலாமா என்று கேள்வி கேட்கிற போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாராளமாக நீங்கள் உழு செய்யலாம். ஏனென்றால் இவைகளை தான் நம்மளை சுத்தி சுத்தி வரக்கூடியவைகள் தான் என்று பூனைய சகாபாக்கள் வளர்த்திருக்கிறார்கள். இது நம்மளை சுத்தி சுத்தி தான் வருது, அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன் இன்னும் சொல்ல போனால் பிரபல்யமான சகாபி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய இயற்பெயர் அப்துல் ரஹ்மான் பின் சக்கர். இது பல பேருக்கு தெரியாது. அபு ஹுரைராங்கிறது அவருடைய பட்ட பெயர். எதனால் அவருக்கு த-, அந்த பெயர் வந்தது என்றால் ஹுரைராவுடைய தந்தை. ஹுரைரானா என்ன? பூனைகளின் தந்தை. அவர் அதிகமா பூனையை வளர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அது போன்ற ஒரு பட்ட பெயரே அவருக்கு, அஹ், ரொம்ப பிரபல்யமான பெயராகிவிட்டது. இந்த ஹதீசுகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பிராணிகளை வளர்த்திருக்கிறார்கள். மார்க்கத்துல இது போன்ற பிராணிகளை வளர்க்கலாம். ரசூலுல்லாஹ் ஒரு ஒட்டகத்தை வளர்த்தாங்க. அந்த ஒட்டகத்திற்கு கசுவா அப்படின்னு பெயரை வைத்தார்கள். கோவேரி கழுதைகளை வளர்த்திருக்கிறார்கள், ஆடுகளை வளர்த்திருக்கிறார்கள். இது மாதிரி பிராணிகளை இஸ்லாத்துல வளர்ப்பதற்கு எந்த தடையுமே இல்லை. தாராளமாக நம்ம என்ன பண்ணலாம், ISLAM அனுமதித்த இது போன்ற உயிரினங்களை நாம் வீடுகள் வளர்க்கலாம். அதை வளர்த்து நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக பராமரிக்கலாம். இதற்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கிறது. இப்போ இப்படி வளர்க்கிறவர் உலகத்துல ISLAM ஜீவகாருண்யத்தை பேசுற மாதிரி வேற எந்த மார்க்கமும் பேசல. இதுல வெளில ஒத்துக்க மாட்டான். நீங்க சொன்னீங்கன்னா இல்லைங்க இஸ்லாத்துல ரொம்ப ரொம்ப ஜீவகாருண்யம் இருக்குங்க. ஜீவகாருண்யம்னா என்ன? உயிரினங்கள் மேல அன்பு செலுத்துறது, பிற விலங்கு பறவைகள் மேல அன்பு செலுத்துறது. நீங்க தானப்பா அறுத்தறுத்து சாப்பிடுவீங்க அப்படிம்பா. அறுத்து சாப்பிடுவது என்பது வேறு, அது உயிரோடு இருக்கும் பொழுது அதன் மீது காருண்யத்தை கருணையை செலுத்துவது என்பது வேறு. உலகத்திலேயே நீங்கள் மார்தட்டி சொல்லலாம், ISLAM ஜீவகாருண்யத்தை பேசிய அளவிற்கு வேறு எந்த மதமும் எந்த இசமும் பேசவே இல்லை. எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு பிராணியை நாம் வளர்ப்பதாக இருந்தால் அதை சரியான முறையில் பராமரிக்கணும்.
ஒரு பெண்மணி, சஹீஹுல் புகாரியுடைய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது hadees. அந்த பெண்மணி ஒரு பூனையை வளர்க்கிறார். அந்த ஒரு பெண்மணி பூனையை வளர்க்கிறார். பூனையை வளர்த்து அந்த பூனைக்கு அவர் சரியாக சாப்பாடு கொடுக்கல, சரியாக தீனியும் போடல, தண்ணீர் கூட சரியா வைக்கல. சரி நம்ம தான் வைக்கல, அவுத்து விட்டா வேற எங்கேயாவது ஏதாவது சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவிழ்த்து விடவில்லை. கட்டி போட்டாரு, சாப்பாடும் கொடுக்கல, தண்ணியும் கொடுக்கல, தீனியும் போடல. சரி அவுத்து விட்டாவது எங்கேயாவது போயிட்டு வருமேன்னு பார்த்தா அப்படியும் செய்யல. இதனால் அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்தை தண்டனையாக அளித்தான் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சம்பவம் முன்பொரு காலத்தில் நடந்த சம்பவம். முன்பொரு காலத்துல ஒரு பெண்மணி ஒரு பூனைக்கு உணவு தராததனால், முன்பொரு காலத்துல ஒரு பெண்மணி ஒரு பூனைக்கு சரியாக சாப்பாடு கொடுக்காததனால் அவருக்கு இறைவன் அளித்த தண்டனை நரகமாக இருக்கிறது. உலகத்துல எந்த ஒரு கொள்கையுமே இந்த ஜீவகாருண்யத்தை பேசவே இல்லை. மறு இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கையே மறுமையை நம்புறது. நம்ம எல்லாருமே நல்லது எதுக்கு பண்றோம்? தீயதை விட்டு தடுத்திருக்கிறோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு அளிக்கணும், நரகத்தை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே. நீங்க ஒரு பிராணிக்கு சோறு போடல, பிராணிக்கு தண்ணி வைக்கல அப்படின்னா அதற்காக நரகம் என்கிறது ISLAM. ஏன் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறாவது hadees, அதுல ஒரு மனிதர் கடுமையான தாகத்தோடு நடந்து செல்கிறார். நடந்து போகிறப்ப அவர் அதுல இறங்கி த ஒரு கிணறு இருக்கிறது, கிணற்றுக்குள் இறங்கி தண்ணீரை குடிக்கிறார். குடிச்சிட்டு மேல வந்தா ஒரு நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஈரமான மண்ணை வந்து அது நாக்கால அப்படியே அது தொடுகிறது. இவர் பார்த்துட்டு நாய் ரொம்ப ரொம்ப தாகத்துல இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய காலுறைகளை கலட்டி கிணற்றுக்குள் இறங்கி அந்த காலுறையில தண்ணீரை அள்ளி அந்த நாய் பருகுவதற்காக கொடுக்கிறார். இதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை மன்னித்தான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு பிராணி மேல கருணை காட்டினாலும் அல்லாஹ் எங்களை மன்னிப்பான், ஒரு பிராணி மேல கருணை காட்டினாலும் அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் அப்படிங்கிறப்ப நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆமாம், இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பிராணிகளுக்கும் நீங்கள் கருணையை செலுத்தினால், அன்பு காட்டினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்குரிய கூலியை தருவான் அப்படிங்கிறாங்க நபி அவர்கள். இப்ப நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, பிராணிகளை வளர்ப்பதற்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கிறது, ஓகே. ஒருவேளை அப்படி பிராணிகளை வளர்த்தால் அல்லது வேற எங்கேயாவது பிராணிகளை ஒரு அடிபட்ட மாதிரி ஒரு மாடு நடக்கிறது, ஏன் ஒரு அடிபட்ட மாதிரி ஒரு நாயே இருக்கிறது அப்படின்னா அதற்கு ஒரு சரியான முறையில் நம்ம மருத்துவத்துக்கு உதவி செய்கிறோம். ஒரு நாய் ரொம்ப ரொம்ப பட்டினியில படுத்து கிடக்குது தெரியுது நமக்கு, கொஞ்சோண்டு அதுக்கு போய் சோறு வைக்கிறோம். ஒரு வேற ஏதாவது பிராணி, ஒரு கோழி அடிபட்டு கிடக்குது, கால் கால்லாம் உடஞ்சு போய் அதுக்கு ஒரு மருத்துவ உதவி செய்யறோம் அப்படின்னா இது அனைத்திற்குமே அல்லாஹ்விடத்துல நமக்கு கூலி இருக்கிறது.
வெறுமனே அது கடந்து செல்லக்கூடிய ஒரு காரியம் அல்ல. ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பயணத்துல போகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கழுதையை பார்க்கிறார்கள். கழுதையுடைய முகத்துல சூடு போடப்பட்டிருக்கிறது. கழுதையோட முகத்துல சூடு போட்டா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? இனியா ஏன் அப்படி மாட்டை அடிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். கழுதையுடைய முகத்தில் போடப்பட்ட சூட்டிற்கு நபி அவர்களிடமிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் ரொம்ப எளிமையா தான் இருப்பாங்க, எளிமையா தான் பேசுவாங்க. கழுதையின் முகத்தில் போடப்பட்ட சூட்டை பார்த்து நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் இப்படி செய்த மனிதருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லேனத்தை தருவானாக, நாசமாக்குவானாக அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். எதுக்கு? மனுஷனை அடிச்சதுக்கு இல்ல, மனுஷனை சூடு போட்டு சித்திரவதை பண்ணதுக்கு இல்ல, ஒரு கழுதையோடைய முகத்துல சூடு போட்டப்பட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை, இப்படி செய்தவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாசமாக்குவானாக அப்படிங்கிறாங்க. அப்படியானால் இஸ்லாத்துல எந்த ஒரு பிராணிக்கும் எந்த ஒரு உயிரினத்திற்கும் அதன் மீது கருணை காட்டுவதற்கு, அதற்கு சாப்பாடு போடுவதற்கு, அதற்கு தண்ணீர் கொடுப்பதற்கு இஸ்லாத்துல தெள்ள தெளிவான இடங்கள் இருக்கின்றன. அப்படி நீங்கள் செய்தால் அந்த காரியமே நம்மளை சொர்க்கத்துக்குள்ள கூட கூட்டிட்டு போற மாதிரியாகலாம் இருக்கும். அந்த காரியமே நம்மளை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதற்கு உதவியாக இருக்கும். அப்ப இந்த அளவிற்கு இஸ்லாத்துல ஜீவகாருண்யமானது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பிராணிகளை வளர்ப்பது என்பது ஒரு புறம், அதன் மேல கருணை காட்டணும். வளர்க்காத பிராணிகளுக்கும் சாப்பாடு கொடுத்து ஜீவகாருண்யம் காட்டணும், அதன் மேல கருணை காட்டணுங்கிறது இன்னொரு புறம். இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? இன்றைக்கு பிரச்சனைக்கு வருவோம். இப்போது இந்த தெருநாய்கள் பிரச்சனை தான் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இந்த தெருநாய்கள் நாய்கள் சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது என்றால், பிராணிகளை வளர்க்கலாம்னு ISLAM சொல்லுதில்ல. அப்படி வளர்க்கக்கூடிய பிராணியில நாய் இருக்கிறதா என்றால் இல்லை. இஸ்லாத்தின் பார்வையில ஒரு மனிதர் நாயை வளர்க்க கூடாது. ஒருவேளை வளர்ப்பதாக இருந்தால் எதற்கு வளர்க்கலாம் அப்படின்னா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் அம்சக கல்பன் ஃபஇன்னஹு யன்குசு குல்ல யௌமின் மின் அமலிஹி கீராத் இல்லா கல்ப ஹர்சி அவு மாஷியா. சஹீஹுல் புகாரியுடைய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டாவது செய்தி. ஒரு மனிதர் கால்நடைகளையோ அல்லது விவசாய நிலங்களையோ பாதுகாப்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாய்களை வளர்க்க கூடாது.
ஒரு ஒருத்தர் குடியிருக்கிறார், நிறைய கால்நடை இருக்கு, நைட்டை ஏதாவது கடிச்சிரும் அல்லது யாராவது திருடிட்டு போயிடுவாங்கிற பயம் இருந்தால் அவர் வளர்க்கலாம். விவசாய நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக வளர்க்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களை தவிர ஒருவர் வளர்த்தால் மண் அம்சக கல்பன் ஃப இன்னஹு யன்குசு குல்ல யௌமி மின் அமலிஹி கீராத், ஒவ்வொரு நாளும் அவர் செய்த நல்ல அமல்களிலிருந்து ஒரு கீராத் அளவிற்கான நன்மை குறைக்கப்பட்டு கொண்டே வரும். ஒரு கீராத்னா என்ன? உஹது மலை அளவு நன்மை. ஒரு கீராத் அப்படின்னா சவுதியில இருக்கக்கூடிய உஹது மலை எவ்வளவு பெருசு, அதான் ஒரு கீராத். ஒருத்தவரே இந்த கால்நடைகளை பாதுகாப்பதற்காக அல்லது விவசாயத்தை பாதுகாப்பதற்காகவே அல்லாமல் சும்மா அழகுக்காக அல்லது வேற ஏதாவது நோக்கத்துக்காக ஒருத்தர் நாயை வளர்க்கிறாருன்னு வைங்களே, அந்த நாய்க்காக அவர் இழக்கிறது என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் மதிப்பு கொண்ட நன்மைகளை அவர் இழக்கிறார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதே மாதிரி லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன், மலக்குகள் வீட்டிலே நுழைய மாட்டார்கள். எந்த வீட்டுல? ஃபீஹி கல்பு வலா சூரத்து தம்சீல், எந்த வீட்டுல உருவப்படம் இருக்கிறதோ அந்த வீட்டுல மலக்குகள் நுழைய மாட்டார்கள். அதே மாதிரி எந்த வீட்டுல நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சஹீஹுல் புகாரியுடைய மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது hadees. இப்ப இந்த ரெண்டு hadees நமக்கு என்ன சொல்லுகிறது? இஸ்லாத்துல பிராணிகளே வளர்க்க கூடாதா? இல்லைங்க, தாராளமா வளர்க்கலாம். சரி, வளர்த்தா நல்ல சாப்பாடு போடணும், வெளியில பார்த்தா கூட சாப்பாடு, நாய்க்கே சாப்பாடு கூட போடலாம். ஆனால் நாய்களை நம்முடைய வீடுகள்ல வளர்க்கலாமா என்றால் ரெண்டு விஷயங்களை தவிர்த்து வேறு எதற்காகவும் நாம் நாய்களை வளர்க்க கூடாது என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். இதன் அடிப்படையில இன்றைய சம்பவத்தை நாம் அலச வேண்டும். இதன் அடிப்படையில் இந்த சம்பவத்தை அலசணும்னா, இந்தியாவுல உலகத்துல இந்தியாவுல இருக்கிற மாதிரியான தெருநாய்கள் உலகத்துல வேற எந்த நாடுகள்லயுமே கிடையாது. அது ஏன் கிடையாது தெரியுமா? இந்தியாவிலையும் ஆரம்ப காலத்துல நாய்களுடைய விபரீதத்தினால நிறைய சட்டத்திட்டங்கள் போடப்பட்டு அவைகளெல்லாம் பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு வந்தன. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த சம்பவத்தோட இஸ்லாத்தை உரசிதான் நம்ம கொண்டு போகணும். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மத்தியில பாஜகவுடைய ஆட்சி, வாஜ்பாய் பிரதமர், அப்போது கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் திருமதி மேனகா காந்தி. அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்துடைய பெயர் ஏபிசி பில். ஏபிசி ஏபிசினா என்ன? அனிமல் பெர்த் கண்ட்ரோல். அதாவது விலங்குகள் இருக்கு இல்லையா, அதனுடைய பிறப்பை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த சட்டத்தின்படி என்ன தெரியுமா? இனிமேல் எங்கேயாவது தெருநாய்களை பிடிச்சு கொன்னாங்க இல்லையா, ஊசி போட்டு எப்படியோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
பிடிக்கணும், கருத்தடை பண்ணணும், பிறகு என்ன பண்ணணும், அதை தடுப்பூசி போடணும், ரிலீஸ் பண்ணிடணும், அவ்வளவுதான். சிஎன்விஆர்னு அந்த திட்டத்துக்கு பெயர். பிடிக்கணும், கருத்தடை பண்ணணும், ஊசி போடணும், திருப்பி கொண்டு போய் தெருவுலையே விட்டுரு, அவ்வளவுதான். சரிப்பா, தெருவுல விடணுங்கிறியே, தெருவுல விட்டா அதுக்கு சரியான முறையில் சாப்பாடு போடுறது யாரு, பராமரிக்கிறது யாரு? அதுக்கு வெறி பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகிறது? வெறி பிடிச்சி மனிதர்களை கடிச்சா அதனால ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்ன என்று எதையுமே அவங்க எடுத்துக்கவே இல்லை. சட்டம் தானே போட போட்டாச்சு. விளைவு என்ன தெரியுமா? சட்டம் போடப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒண்ணு. சற்று சட்டம் போடப்பட்டு நாட்கள் நான் ஓட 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 இரண்டாயிரத்தி பத்து பதினைந்துக்கு பிறகு அதான் பிடிக்க கூடாதுன்ட்டாங்கல்ல. தெருக்கள் முழுக்க நாய்கள் பெருகி அதை சரியான முறையில் பராமரிக்காம, சரியான முறையில் அதற்கு சரியா தீனியெல்லாம் போடாம கொஞ்ச நாட்கள் வெறி பிடித்து மனிதர்களை கடிக்கிறது. கடிக்கிறதுனால என்ன விளைவு தெரியுமா? சமீபத்துல நாய்கள் கடித்து அதற்கு சரியான முறையில ட்ரீட்மெண்ட் எடுக்காததனால் இறப்பை சந்தித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் இருபதாயிரம் பேர். கடிச்சது எவ்வளவு பேர் தெரியுமா? லட்சக்கணக்கான பேத்த. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்குள்ள ஏறக்குறைய மூன்று கோடி நாலு கோடி பேத்த கடிச்சிருக்குது. அந்த கடிச்சதுல ரேபிஸ் வந்து இறந்து போனான்னு ஆளு, அதுவே சில ஆயிரங்களை தொடுகிறது, கடித்தது பல கோடிகளை தொடுகிறது. அப்ப இவ்வளவு பேர் பாதிப்படைகிறார்கள். ஒரு பெரிய நபரா நம்ம போறோம், ஒரு ப ரெண்டு நாய் நம்மளை கடிக்க வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் திடகாத்திரமா இருந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய கட்டையை கிட்டலாம் எடுத்து ஓங்கி அடிக்கலாம், ஏதோ நம்ம தப்பிக்கலாம். ஒரு நாய் அடிச்சா நாடி ஓய் போயிடும். ஒரு நாலு வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, ஐந்து வயது குழந்தை ஸ்கூல்ல இருந்து வேன்ல இருந்து இறங்கி வருது. ஒரு நாய் துரத்துனாலே அதுக்கு என்ன செய்ய, அதுக்கு டிஃபென்ஸே பண்ண தெரியாது. அது பாட்டுக்கு ஓடும், அப்படி இப்படிங்கும் அப்படிங்க, அதை கடிக்க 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 என்ன ஆகிறது நிலைமை? இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி தெலுங்கானாவுல ஒரு நான்கு வயது குழந்தை செத்து போனது. நாய் கடிச்சு செத்து போறதா எந்த நாய்டா? தெருவுல இருக்கிற நாய் தானே. இப்ப மனிதனுக்கு அதனால பாதிப்பு ஏற்படுகிறதா இல்லையா? உலகத்துல இருக்கிற எந்த பாராளுமன்றமா இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், ஒரு சட்டத்தை போடுகிறாங்கன்னா அது மக்களுக்கு தானே சட்டம். மக்களை விட்டு வேற எதுக்கு சட்டம்? மக்களை பாதுகாக்கிறது தானே உடைய சட்டம், எந்த சட்டமா இருக்கட்டும். இனி கொண்டு வந்த இந்த ஏபிசி பில்லு சட்டம் மக்களுக்கு பாதுகாப்பா இல்ல பயமா? தெருக்கல்ல எங்கேயும் நுழையவே முடியலையே, தெருக்கல்ல எங்கேயும் போயிட்டு சாதாரண சாதாரணமா வர முடியலையே. கடித்தால் உடனே ஊசி போடணும். இதற்கு பின்னாடி கூட மாஃபியா என்ன? ஒருத்தர் கடிச்சாரா மூணு டோஸ் போடணுமா, அதுக்கு ரெண்டாயிரம். நாலு கோடி பேரை கடிச்சிருக்கு, நாலு கோடி இன்ட்டு ரெண்டாயிரம் போட்டா எவ்வளவு? இதெல்லாம் ஒரு கணக்கீடு அது மாதிரி போய் கொண்டிருக்கிறது.
அப்ப அரசாங்கம் சிந்திக்க வேண்டுமா இல்லையா? மனிதர்களுக்கு பாதிப்பு என்றால் அப்போது அந்த விலங்குகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாத்துல ஜீவகாருண்யம் எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு. நாய்க்கு தண்ணி கொடுத்தனா நல்லா சொர்க்கத்தை கொடு- அது சாப்பாடு கொடுப்பதற்கு ஒட்டுமொத்தமாக அந்த நாய்கள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது என்றால் இஸ்லாத்தோட நிலைப்பாடு என்ன தெரியுமா? எந்த ISLAM சோறு குடுன்னு சொன்னுச்சோ, எந்த ISLAM தண்ணி குடுன்னு சொன்னுச்சோ, எந்த ISLAM நீ வளர்ப்பதற்கு அனுமதின்னு சொன்னுச்சோ, அதே ISLAM சொல்லுகிறது மனிதர்களுக்கு தீங்கு செய்வதாக இருந்தால் அவற்றை கொல்வதுதான் சரி. எந்த அளவுக்கு தெரியுமா? சஹீஹுல் புகாரியுடைய ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தி, ஹம்சின் மின தவ்வாபி குல்லுஹுன்ன ஃபாசிக், ஐந்து பிராணிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தீங்கிழைக்கக்கூடியது, ஃபாசிக் தீங்கிழைக்கக்கூடியது. யக்துலுஹுன்ன ஃபில் ஹரமில் குராப் வல் ஹிதத் வல் அக்ரப் வல் பக்ரத் வல் கல்புல் அகூர். அஞ்சையுமே பட்டியல் போறாங்க ரசூலுல்லாஹ். குராப் காகம், அதே மாதிரி வல் ஹிதத் பருந்து, வல் அக்ரபு தேள், வல் பகரத்து எலி, வல் கல்புல் அகூர், கல்புனா நாய், கல்புல் அகூர் வெறி பிடித்த நாய். இந்த அஞ்சு பிராணிகளை சும்மா இல்ல. ஒருத்தர் இஹ்ராம் கட்டுறாருன்னு வைங்க, இஹ்ராம் கட்டிட்டாருன்னா அவர் வேட்டையாடக்கூடாது, எதையுமே கொல்லக்கூடாது. ஆனா இஹ்ராம் கட்டின ஒரு கொன்னா கூட குற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க நபி அவர்கள். ஏன் கொல்ல சொன்னாங்க? ஐந்துமே சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிறது, அதனால் நீங்கள் அவற்றை கொல்லலாம். ஏன் இன்னும் சொன்னாங்களா நபி அவர்கள்? என்ன சொன்னாங்க தெரியுமா? பாம்புகளை நீங்கள் கண்டால் அவற்றை அடித்து கொல்லுங்கள். பாம்புகளை எங்கே இந்த பாம்பை நம்ம அடிச்சோம்னா நம்மை பழி வாங்கி விடுமோ அப்படின்னு பயந்து நீங்கள் அடிக்காமல் விட்டு விட்டால், இங்க சொல்லுவாங்கல்ல, அது கொல்றப்ப அது பணம் எடுத்துக்கும், அது அடுத்த ஜென்மத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும், அது பின்னாடி நம்மளை துரத்தும்னு இந்த கதையெல்லாம் அன்னைக்கே இருந்திருக்கிறது. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி ஒரு கதை இருக்குது, அன்னைக்கே இருக்கு. என்னண்டா, பாம்பை அடிக்கணும், பழி வாங்கிரும்னு நீங்க அடிக்காமல் விட்டு விட்டால் என்ன தெரியுமா சொல்றாங்க? நீ என்னை சார்ந்தவன் இல்லை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எதுக்கு எதை சொல்றாங்க பாருங்க. பாம்பை அடிச்சாக்க எங்கடா இது பழி வாங்குடான்னு நினைச்சு நீ அடிக்காம விட்டுட்டு வந்த, நீ என்னை சார்ந்தவன் கிடையாது. துத்து துஃபியத்தைன், அதே மாதிரி வந்து வேற சில பாம்புகள்லாம் பட்டியல் போட்டு இதையெல்லாம் பார்த்தவன அடிச்சு கொல்லுங்க அப்படிங்கிறாங்க நபி அவர்கள். ஏன் சொன்னாங்க? ஒரு பக்கம் சோறு போடு சொர்க்கங்குது, இன்னொரு பக்கம் சோறு போடலாம் நரகம்ங்குது. நடுவுல பார்த்தா இந்த பாம்பு அடி, எழு தேள் அடி, வெறிநாய் அடி இப்படின்னு சொல்றதில்ல ISLAM, அடிச்சு கொல்லுங்கிறது இல்ல. ஏனென்றால் மக்களுக்கு அவை தீங்கிழைக்கின்றன.
மக்களுக்கு தீங்கு தரதுனால நம்ம என்ன பண்றோம்? அதை அடித்து தான் கொல்ல வேண்டும். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாய்களுக்கே சொன்னாங்க, என்ன தெரியுமா? நபி அவர்கள் நாய்களை கொல்லுமாறு சத்தம் போட்டாங்க மதீனாவுல. நாய்களை கொன்னு போடுங்கன்னு சட்டமே போட்டாங்க ரசூலுல்லாஹ் மதீனாவுல. அப்போ ஒரு கிராமத்துல ஒரு பெண்மணி நாயை கூட்டிட்டு வராங்கன்னு வைங்க, கொன்னு போடுவாங்க சஹாபாக்கள். பிறகு கொஞ்சம் யார் ரசூலுல்லாஹ் இதெல்லாம் நாங்க அதுக்கு வச்சிருக்கிறோம் இதுக்கு வச்சிருக்கிறோம்னு கொஞ்சம் சொன்னதுனால எல்லா நாய்களையும் வேணாம், கண்களுக்கு மேல ரெண்டு வெண் புள்ளிகளோட இருக்கிற நாய்கள்லாம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு இருந்திருக்கும் போல இருக்கு மதீனாவுல, கண்களுக்கு மேல ரெண்டு வெண் புள்ளிகளோட இருக்கிற நாய்களை நீங்க கொன்று விடுங்கள், மீதி நாய்களை விட்டுருங்க, ஏனென்றால் அவைகள் ஷைத்தான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அது கடிச்சிச்சுன்னா மனிதர்களுக்கு தீங்கு, அது கடிச்சிச்சுன்னா உயிர் போயிரும். அப்படின்னு வந்தால் அதை கொல்வதைத்தான் ISLAM அனுமதித்தது. நாய்கள் வாய் வச்சா கூட ஏழு தடவை கழுவுங்க, அந்த ஏழு தடவையில முத தடவை மண்ணை போட்டு கழுவுன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? அது வைக்கிற அந்த பாக்டீரியாஸ்னால உடம்புக்கு ஏறக்கூடிய தீங்கு, அதனால மண்ணு மண்ணுக்கு சுத்திகரிப்பு தன்மை அதிகம். மண்ணை போட்டு ரொம்ப கழுவிட்டோம்னா அடுத்து தண்ணியை ஊற்றி ஏழு தடவை கழுவ சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஒரு தடவை இல்லை. அப்ப பொத்தாம் பொதுவாக ஒரு முடிவுரை என்ன தெரியுமா வரணும்? நாய்களை ISLAM கொல்ல சொல்லிருச்சு, இஸ்லாத்துல வந்து கருணைக்கே இடம் இல்லை அப்படின்னு பேசிடக்கூடாது யாரும். வளர்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது, அதே நாய் பட்னியோட கிடந்தா சோறு போறதுக்கு அனுமதி இருக்குது, அதே நாய் கால் உடைஞ்சு போய் தவிக்குது அப்படின்னா அதற்கு வைத்தியம் பார்க்கும் இஸ்லாத்துல அனுமதி இருக்கு, அதுக்கு எனக்கு அல்லாஹ் மன்னிப்பு அளிக்கிறான், சொர்க்கம் அளிக்கிறான். ஒரு பிராணியை வளர்த்து நான் வந்து ரொம்ப ரொம்ப பட்னி போடுறேன் அப்படின்னா எனக்கு அல்லாஹ் நரகத்தை தருகிறான், அது வேறு ஜீவகாருண்யம். ஆனால் நீங்கள் செய்த ஒரு தவறுகளுடைய விளைவால் ஒரு பெருங்கொண்ட நாய் கூட்டம் ஒரு சிறிய நபர்களை கடிக்கிறது, முதியவர்களை கடிக்கிறது, அதனால் அவர்கள் உயிரே ஆபத்தாக இருக்கிறது. இதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சட்டம் இஸ்லாத்தின் பார்வையில அவற்றை கொல்வதுதான். இன்னைக்கு இந்த விலங்கு நல ஆர்வலர்கிற பெயர்ல இருக்கிறாங்கல்ல, அவரவர்கள் வசிக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்களாக இருந்து கொண்டு பணக்கார தெருக்கள்ல எங்கேயுமே எந்த நாய்களையும் காணோம். இப்ப நம்ம திருச்சியில எடுத்துக்குவோம், லக்ஸூரியஸான ஏரியாப்பா நீங்க ஒரு பட்டியல் போடுங்க, எங்கேயாவது இருக்குதா நாய்கள், தெருநாய்கள் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. ஆகவே இஸ்லாத்தின் பார்வையில தெருநாய்களுடைய தீர்வை நாம் அணுகினோம் என்றால் மனிதர்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒவ்வொன்றுமே அது அழிக்கப்பட வேண்டியது, அப்புறப்படுத்த வேண்டியது. இதுதான் இஸ்லாத்தின் பார்வையில தீர்வாக இருந்து கொண்டிருக்கிறது.